எங்கள் ஒய்ஃபு அன் அன் அன்கண்டிஷனில் கிரிட்டிக்கல் லெவலில், அதாவது என்னன்னா அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனை, லங்ஸில் ரொம்ப ப்ராப்ளம், டாக்டரே கைவிட்டுட்டாங்க. இருக்கிற வரைக்கும் இருக்க வேண்டியதுதான், நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம போய் சேர வேண்டியதுதான் அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க டாக்டர். ஆனால் இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் வந்த பிறகு லஞ்சில் தண்ணி சேர விடாத அளவுக்கு பண்ணுது என்னோட அந்த ப்ராடக்டினுடைய தன்மை. இந்த ஃபார்ட்டி டேஸில் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இன்னும் ஒன் இயர் சாப்பிட்டேன்னா எப்படி இருக்கும்? நூறு வயசு நூறு வயசு உள்ள பாட்டி கூட இருபது வயசு குமரி மாதிரி ஆயிடுவாங்க போல் இருக்கும். இந்த நாற்பது வயசுனுடைய ஒரு அனுபவம், நாற்பது நாளில் கிடைச்ச ஒரு அனுபவம். இது விடாமல் அந்த ப்ராடக்ட் இன்னைக்கு, அதாவது இது பாருங்க, இந்த இது ரிப்போர்ட், இது ஆல்ரெடி இப்போ கிட்டத்தட்ட நான் டென் இயர்ஸாக நான் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். மந்த்லி ஒரு செக்கப் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் கிடைக்காத ஒரு ரிசல்ட்டு அனுபவபூர்வமாக. அதாவது ஃபஸ்ட்டு முதுகு தண்டோட ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கேன்னா ஹார்ட்டில் ஸ்டண்ட் வச்சுருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். மூன்றாவது ரைட் சைடில் பெட்டு ரிமூவ் பண்ணி அதுக்கு ஒரு இருபத்தி ஏழு சர்க்கிள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதையும் மீறி இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ ரெண்டு ஒரு மூணு மாதத்துல என்ன ஆயிடுச்சுன்னா நுரையீரலில் தொற்று ஏற்பட்டுச்சு. தொற்று ஏற்பட்டு ஒரு செகண்டுக்கு ஒரு இருமல், ஒரு செகண்டுக்கு ஒரு இருமல். கேட்குதுங்களா நான் பேசுறது பிரதர்? கேட்குதுங்களா?
கேக்குது சார். பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட், பேசுங்க.
ஒரு செகண்டுக்கு ஒரு இருமல், ஒரு செகண்டுக்கு என்ன என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால் பக்கத்துலேருந்து அவங்கள பார்க்கவும் முடியல. அந்த அளவுக்கு அந்த ரொம்ப நான் வேதனையும் துக்கமும் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இது கையில் எடுத்து நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றம் கரெக்டாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. லஞ்சில் என்ன ஆகி போச்சுன்னா ஒன் இயர், இப்போ ஒரு டூ இயர்ஸ் நாங்கள் ஐசி வார்டில் இருபத்தி மூணு நாள் வச்சுருந்தேன். இருபத்தி மூணு நாள் வச்சுருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, எப்படியும் தண்ணி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மறுபடியும் அழைச்சி தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் டூ டைம்ஸ் தான் நான் தண்ணி எடுத்தேனே தவிர திரும்பி அதுக்கு அப்புறம் நான் எடுக்க போகல. இந்த இந்த என்னுடைய ப்ராடக்ட்டு தான் வேலை செய்யுது. இந்த ப்ராடக்ட்டு டெய்லி அரை கிராம் நாக்கு கடியில் தான் வைக்கிறேன். ஏற்கனவே அந்த ஹார்ட்டு ஸ்டண்ட்டு வைக்கிற காலத்துலேயே எமர்ஜென்சின்னு வரும்போது அந்த நாக்கு கடியில் ஒரு எப்பாவது ஒரு மாத்திரை, முக்கோணம் வடிவத்தில் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க நம்ம அலோபதியில். அந்த மாத்திரை தான் நாக்கில் அடியில் வச்சுருப்பாங்க எப்பாவது ஒரு ஹார்ட்டில் வலி வரும்போது. இப்போ இப்போ என்ன இருக்குன்னா கிட்னிக்கு மாத்திரை எடுக்கிறோம், ஹார்ட்டுக்கு மாத்திரை எடுக்கிறோம், அப்புறம் என்னன்னா சுகருக்கு எடுக்கிறோம், பிபிக்கு எடுக்கிறோம், தைராய்டுக்கெல்லாம் இல்லை, தைராய்டெலாம் நார்மல் ஆயிடுச்சு.